வணக்கம், த டீப் டைவ் நிகழ்ச்சிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். உங்ககிட்ட இருந்து வர்ற குறிப்புகள், புத்தகங்கள், கட்டுரைகள் இது எல்லாத்தையும் அலசி ஆராய்ந்து அதோட சாராம்சத்தை உங்களுக்கு சுவாரஸ்யமா எளிமையா கொடுக்கறது தான் எங்களோட நோக்கம்.
ஆமாம், இன்னைக்கு நம்ம பார்க்க போறது வந்து ஒரு தனிநபரோட ஆன்மீக பயணத்தை பத்தின ஒரு புத்தகம், the turning of the key. இது வந்து இருபதாம் நூற்றாண்டுல முக்கியமான ஆன்மீக குருவா இருந்த மெஹர் பாபா மேல தன்னோட வாழ்க்கையையே முழுசா அர்ப்பணிச்ச ஒரு சீடரோட நிறைவு குறிப்புகள்.
ஆமாம், இது வந்து சும்மா ஒரு வாழ்க்கை வரலாறு மாதிரி இல்ல. இந்த ஆசிரியர் பில் லப்பேஜ் அவரோட பலம், பலவீனம், சந்தேகம், பயம், வெற்றின்னு எல்லாத்தையுமே ரொம்ப நேர்மையா பதிவு செஞ்சிருக்காரு.
ம்.
மெஹர் பாபாவை குருவா ஏத்துக்கிட்ட ஒருத்தரோட உள்ளுலக போராட்டங்கள், அவருக்கு கிடைச்ச வழிகாட்டுதல், அந்த உறவோட ஆழம், இதெல்லாம் புரிஞ்சுக்க இந்த புத்தகம் ஒரு நல்ல வாய்ப்பு கொடுக்குது.
ரொம்ப சரியா சொன்னீங்க. ஆசிரியரோட அந்த ஆரம்பகால தேடல் இருக்குல்ல, அதிலிருந்து பாபாவோட முதல் சந்திப்பு, அப்புறம் இந்தியால ஆஸ்திரேலியால அவரோட கழிச்ச அந்த நெருக்கமான நேரங்கள், கடிதங்கள் வழியா கிடைச்ச வழிகாட்டுதல், பாபாவோட போதனைகள், அவர் மறைவுக்கு அப்புறம் கூட வாழ்க்கை எப்படி போச்சுன்னு இப்படி ஒரு முழுமையான சித்திரத்தையே இந்த புத்தகம் நமக்கு காட்டுது. சொல்லப்போனா ஒரு மனுஷன் எப்படி ஆன்மீகத்துல முழுசா ஈடுபட்டு அதன் மூலமா தன்னை மாத்திக்கிறான் அப்படிங்கறத தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம்.
சரி, அப்போ இந்த ஆசிரியரோட ஆரம்பகால வாழ்க்கையிலேருந்து ஆரம்பிக்கலாமா? அவர் தன்னை பத்தி சொல்லும்போது சின்ன வயசுல தந்தை வீட்ல இல்லையா, அதனால பெரும்பாலும் பெண்களாலேயே வளர்க்கப்பட்டதா சொல்றாரு. அதனால கொஞ்சம் ம் மென்மையான இயல்பு அவருக்கு இருந்திருக்கு.
ஆமா, அத அவர் சொல்றாரு. அது பிற்காலத்துல பாபாவோட வழிகாட்டுதலால சரி செய்யப்பட்டதா கூட அவர் நினைக்கிறாரு. அது மட்டும் இல்லாம சின்ன வயசுலயே இந்த பாரம்பரிய மதங்கள் மேல ஒரு அதிருப்தி இருந்திருக்கு அவருக்கு.
ஓ, அப்படியா?
ஆமா, அதனாலேயே அவர் நிறைய படிக்க ஆரம்பிக்கிறாரு. அப்புறம் இந்த மாற்று சிந்தனை குழுக்கள் இருக்கும் இல்லையா, அவங்களோட தொடர்புல இருக்காரு. ஒரு கட்டத்துல யூனிவர்சிட்டியில சைக்காலஜி படிச்சாலும் அது வந்து மனுஷ இயல்போட ஆழத்தை தொடல, மேலோட்டமாவே இருக்குன்னு ஃபீல் பண்றாரு. உண்மையான பதில்களுக்கான தேடல் அவரை வேற பக்கம் கொண்டு போகுது.
அந்த தேடல்ல ஒரு முக்கியமான திருப்புமுனை எதுவா இருந்துச்சு?
அது வந்து ராமகிருஷ்ணர் விவேகானந்தர் பத்தின ஒரு புத்தகம்தான். அது அவர் இதயத்தை தொட்டதாவும் ஒரு உண்மையான ஆன்மீக தேடலை தூண்டினதாவும் சொல்றாங்க. அது வரைக்கும் இருந்த அந்த அறிவுபூர்வமான தேடல் அப்போதான் ஒரு உணர்வுபூர்வமான ஆழமான தேடலா மாறுது.
ஓகே, அப்போ மெஹர் பாபாவை பத்தி எப்படி தெரிய வருது?
மெல்போர்ன்ல இருந்த சூஃபி இயக்கத்தோட தலைவர் பரோன் மூலியமா தான் பாபாவோட அறிமுகம் கிடைக்குது. பரோனை சந்திச்ச உடனேயே அவரை தன் தலைவரை ஏத்துக்கவும் தயாராயிடுறாரு. அப்ப பாபா வந்து இவரை மூணு மாசத்துக்கு சிகரெட் பிடிக்காதுன்னு சொன்னப்போ அதையும் உடனே ஏத்துக்கிறாரு. இது அவரோட அந்த இயல்பான கீழ்ப்படிகிற தன்மைக்கு ஒரு ஆரம்ப உதாரணம் மாதிரி.
ஆனா உண்மையான வழிகாட்டியா அவர் உணர்ந்தது பிரான்சிஸ் பிரபாசன் அப்படிங்கிறவர் தானே?
ஆமா, ஆஸ்திரேலியால இருந்த பாபா குழுவுக்கு வந்து பிரான்சிஸ் தான் தனக்கான உண்மையான தலைவர்னு உணர்றாரு. இந்த உறவு வந்து அவரோட வாழ்க்கை முழுக்க நீடிக்குது. சில சமயம் ரெண்டு பேருக்கும் நடுவுல கருத்து வேறுபாடு வந்தா கூட பாபாவே தலையிட்டு அந்த உறவை சரி செஞ்சிருக்காரு. ஒரு தடவை பாபா இவங்க கிட்ட, நீ பிரான்சிஸ நேசிக்கிற, பிரான்சிஸ் உன்னை நேசிக்கிறான், ஆனா நான் உங்களை நீங்க ஒருத்தர ஒருத்தர் நேசிக்கிறத விட அதிகமா நேசிக்கிறேன் அப்படின்னு சொன்னதா ஆசிரியர் சொல்றாரு.
வாவ், அது அந்த உறவோட முக்கியத்துவத்தை நல்லா காட்டுது.
ஆமா, பாபாவோட அந்த எல்லையற்ற அன்பையும் காட்டுது.
சரி, தேடல் தீவிரமாகி பாபா கிட்ட ஈர்க்கப்பட்டு அடுத்ததா இந்தியாவுக்கு பயணம் செய்யறாரு இல்லையா? அது ஒரு பெரிய முடிவு தானே, குடும்பம், வேலை எல்லாத்தையும் விட்டுட்டு.
மிக மிக முக்கியமான முடிவு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலுல பாபா கிட்ட இருந்து அழைப்பு வந்ததும் வேலை, குடும்பம்னு எதையுமே பெருசா யோசிக்காம இந்தியாவுக்கு கிளம்பி போயிடுறாரு. இந்த முடிவை தன்னால எடுக்க முடிஞ்சதுக்கு காரணம் தன்னோட மனைவி பாபா மேல வச்சிருந்த அந்த ஆழமான அன்பும் நம்பிக்கையும் தான்னு ரொம்ப நெகிழ்ச்சியா சொல்றாரு. இது அந்த அர்ப்பணிப்போட முதல் பெரிய படி.
இந்தியால பாபாவோட இருந்த முதல் அனுபவம் அது எப்படி இருந்துச்சுன்னு சொல்றாரு.
அது ஒரு தீவிரமான காலம்னு சொல்றாரு. ஒரு பக்கம் கத்துக்கணும்னு ஆர்வம், இன்னொரு பக்கம் பாபாவோட அந்த பிரம்மாண்டமான இருப்பை கண்டு ஒரு பிரமிப்பு. பாபாவோட ஒவ்வொரு அசைவும் ஒரு, எப்படி சொல்றது, ஒரு அசைவே இல்லாத முழுமையான நடனம் மாதிரி இருந்துச்சாம்.
மையத்துல சேவை செய்யணுங்கிற ஏக்கத்தை எழுப்புச்சுன்னு சொல்றாரு. அந்த இந்திய பயணத்துல ஒரு கடுமையான சோதனையும் சந்திச்சாரே, மெஹராபாத்ல பாபாவோட கல்லறையில தியானம் செஞ்சது. அத பத்தி சொல்லுங்களேன்.
ஆமா, அது ஒரு மறக்க முடியாத அனுபவம். பாபாவோட கட்டளைப்படி அவரும் பிரான்சிஸும் ஏழு ராத்திரி நடுராத்திரியில மெஹராபாத்ல இருக்க பாபாவோட சமாதியில தியானம் செய்ய வேண்டியிருந்துச்சு. முதல் ராத்திரி ஏற்பட்ட பயம், கடுமையான தனிமை உணர்வு, மனசளவுல கூட பாபாவோட பேரை சொல்ல முடியாத அளவுக்கு ஒரு இறுக்கமான நிலை, இதையெல்லாம் ஒரு ஒளிவு மறைவில்லாம எழுதியிருக்காரு.
அந்த பயத்தை அவர் எப்படி எதிர்கொண்டார்? பாபா ஏதாவது வழிகாட்டினாரா?
அதுதான் அங்க முக்கியமான விஷயம். பாபா அவர்கிட்ட, பயப்படாத, பயப்பட ஒண்ணுமில்ல, பாபாவை உன் இதயத்தோட ஆழத்திலிருந்து நினை, ஏழு ராத்திரிக்கு அப்புறம் நீ பாபாவோட ஒரு தர்ஷனத்தை பெறுவ, பயம்னா அன்பு இல்லைன்னு அர்த்தம், என்கிட்ட பயப்படாத, என்ன நேசி அப்படின்னு செய்தி அனுப்புனதா சொல்றாரு. இது பயத்துக்கும் அன்புக்கும் உள்ள தொடர்பையும் குரு மேல இருக்கிற அன்பே பயத்தை போக்கும் அப்படிங்கிறதையும் நல்லா உணர்த்துது. இது சும்மா ஒரு கட்டளை இல்ல, ஒரு ஆழமான உளவியல் ஆன்மீக வழிகாட்டுதல்.
இது தவிர பாபாவோட ஒரு இன்டர்வியூ பத்தியும் எழுதியிருக்காரே சில உம், விசித்திரமான கேள்விகள் கேட்டதா.
ம் ஆமா ஆமா, அந்த இன்டர்வியூ ரொம்ப சுவாரஸ்யமானது. பாபா அவர்கிட்ட மூணு கேள்வி கேட்கிறாரு. முதல் கேள்வி, நான் சொன்ன அகமதா நகர் தெருவுல நிர்வாணமா நடப்பியான்னு. மத்த ரெண்டு கேள்வி ஞாபகம் இல்லைன்னு ஆசிரியர் சொல்றாரு. ஆனா எல்லாத்துக்குமே தயக்கமே இல்லாம ஆம் அப்படின்னு பதில் சொல்லியிருக்காரு.
அப்படியா?
ஆமா, இது குருவோட வார்த்தை மேல அவர் வச்சிருந்த முழு நம்பிக்கையையும் அந்த கீழ்ப்படிகிற தன்மையையும் காட்டுது.
ம்.
அந்த இன்டர்வியூவோட தாக்கம் என்னவா இருந்துச்சு?
முக்கியமான தாக்கம் என்னன்னா, எல்லாத்துக்கும் ஆம் சொன்னதுக்கு அப்புறம் பாபா கேட்ட ஒரு கேள்வி ஆசிரியரை அப்படியே அமைதியாக்கிடுச்சு. நான் ஏற்கனவே அங்க இல்லைன்னு நினைக்கிறியா அப்படின்னு பாபா கேட்டாராம். அந்த நொடியில பாபா எங்கும் நிறைஞ்சவர், அவர்கிட்ட இனிமே எதையும் கேட்க தேவையில்லைங்கிற ஒரு முழுமையான உணர்வு அவருக்குள்ள வந்துருச்சு. அதற்கப்புறம் அவர்கிட்ட கேள்வியே இல்லைன்னு சொல்றாரு. அதே இன்டர்வியூ கடைசியில பாபா ஆசிரியரையும் கூட இருந்த இன்னொருத்தரையும் பார்த்து, இந்த ரெண்டு இளைஞர்களுக்கும் சத்தியத்தின் மேல அன்பு இருக்கு அப்படின்னு சொன்னது அவங்களோட தேடலுக்கு ஒரு பெரிய அங்கீகாரமா இருந்திருக்கும்.
ம் அந்த நாட்கள்ல பாபாவோட செயல்பாடுகள் பத்தி வேற சில பதிவுகளும் இருக்குல்ல?
இருக்கு. பாபா எப்படி எல்லா மத பிரார்த்தனைகள்லயும் சமமா பங்கெடுத்தாருங்கிறதையும், ஏழைங்களோட காலை தன்னோட கையால கழுவி அவங்களுக்கு பண உதவி செஞ்சதையும் ஆசிரியர் விவரிக்கிறார். அப்போ பாபா நான் ஏழைகளிலும் ஏழை அப்படின்னு சொன்னது அவரோட அந்த பணிவை காட்டுது. அப்புறம் மஸ்துன்னு சொல்லப்படுற, அதாவது இறைநிலை அடைஞ்ச ஆனா வெளி உலகத்துக்கு பித்தர் மாதிரி தெரியிற அலிஷாங்கிற பெரியவரை சந்திச்சது, இந்த மாதிரி நிகழ்வுகளும் பாபாவோட உலகத்தை பத்தி நமக்கு ஒரு பார்வையை தருது.
சரி, இந்தியால இந்த தீவிர அனுபவங்களுக்கு அப்புறம் பாபா ஆஸ்திரேலியாக்கு வர்றார். அது ஆசிரியரோட வாழ்க்கையில எப்படிப்பட்ட மாற்றங்களை கொண்டு வந்தது?
அது ஒரு புது அத்தியாயம்னே சொல்லலாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறுல பாபாவோட முதல் ஆஸ்திரேலியா வருகைக்காக இவரும் மத்த அன்பர்களும் சேர்ந்து அவங்க வீட்ல ஒரு பெரிய அறைய மெஹர் ஹவுஸா அவசரமா கட்டி முடிக்கிறாங்க. பாபா அங்கதான் தங்குனாரு. அங்கதான் பல முக்கியமான சந்திப்புகளும் போதனைகளும் நடந்துச்சு.
அங்க நடந்த சில சுவாரஸ்யமான இல்லைன்னா தீவிரமான நிகழ்வுகள் பத்தி சொல்ல முடியுமா?
ஒன்னு வந்து ஆசிரியர் மடியில அவரோட மகள் தூங்கிட்டு இருந்தப்போ பாபா, நாம கடவுளை பத்தி பேசுறோம், அவ கடவுள்கிட்ட போயிட்டா அப்படின்னு சொன்னது. இது பாபாவோட நகைச்சுவை உணர்வையும் அதே சமயம் குழந்தைகளோட அந்த இயல்பான இறைநிலையையும் குறிக்கிற மாதிரி இருக்கு. இன்னொன்னு ரொம்ப தீவிரமானது. பாபா ஆசிரியர்கிட்ட, நான் கேட்டா உன் மூணு குழந்தைங்களையும் கடல்ல தூக்கி போடுவியா அப்படின்னு கேட்டது.
என்னது?
ஆமா, அதுக்கும் அவர் ஆம்னு பதில் சொன்னது கீழ்ப்படிதலோட உச்சக்கட்ட சோதனையா இருக்கு. குரு மேல அவர் வச்சிருந்த அந்த முழுமையான சரணாகதியை காட்டுது. இது மாதிரி கேள்விகள் வெறும் வார்த்தைகள் இல்ல, அது வந்து நம்ம அகங்காரத்தை உடைக்கிறதுக்கான கருவிகள்.
பாபாவோட போதனைகள் பத்தியும் குறிப்பிட்டிருக்காரு அங்க நடந்தத.
நிச்சயமா. கவலைப்படுறத பத்தி பாபா ஒரு சொற்பொழிவு ஆற்றுனப்போ அதோட ஆரம்பத்துல ஒவ்வொருத்தரும் எப்படி கவலைப்படுவாங்கன்னு விதவிதமா அப்படி தத்ரூபமா நடிச்சு காட்டினாராம். இது பாபாவோட எளிமையையும் விஷயங்களை புரிய வைக்கிற திறனையும் காட்டுது. அதே போல கடவுள் தான் ஒரே யதார்த்தம், கடவுளை நேசிக்கிறவர் அந்த யதார்த்தத்தை அடைய முடியும், கடவுள் உங்களுக்குள்ள இருக்கார், ஆனா ஒரு திரை இருக்கு, நீங்களே அந்த திரை. இந்த மாதிரி ரொம்ப ஆழமான உண்மைகளை அவர் அந்த வருகையின் போது சொன்னாரு.
அப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டுல ரெண்டாவது வருகை. அதுக்காக ஒரு புது இடமே ரெடி பண்ணாங்களாமே.
சிட்னிக்கு பக்கத்துல சே மலையில அவதார் சபோட் அப்படிங்கிற ஒரு இடத்த பிரான்சிஸ் வாங்கினார். பாபாவோட வருகைக்கு முன்னாடி வெறும் மூணே மாசம்தான் இருந்துச்சு. அதுக்குள்ள வீடு, பெரிய ஹாலு, ரோடு, தங்கறதுக்கு வசதின்னு எல்லாத்தையும் அவரும் மத்த அன்பர்களும் சேர்ந்து ராத்திரி பகலா உழைச்சு உருவாக்குனாங்க. அந்த இடம் ஒரு எறும்பு புத்து மாதிரி எப்பவும் பரபரப்பா இருந்ததா ஆசிரியர் சொல்றாரு. அந்த கூட்டு முயற்சி பாபா மேல இருந்த அன்போட வெளிப்பாடுதான்.
அந்த ரெண்டாவது வருகையின் போது நடந்த முக்கியமான நிகழ்வுகள் என்ன?
அங்க நடந்த செஹாவாஸ், அதாவது குருவோட நெருங்கி வாழற அந்த காலம், அதுல பாபா மறுபடியும் கீழ்ப்படிதலோட முக்கியத்துவத்தை வலியுறுத்தினார். ஒரு கட்டத்துல என்னோட கட்டளைகளுக்கு முழுசா கீழ்ப்படிய முடியாதுன்னு நினைக்கிறவங்க எந்திரிச்சு நிக்கலாம் அப்படின்னு சொன்னப்போ மூணு பேர் எந்திரிச்சாங்க. ஆனா பாபா அவங்கள அங்கேயே தொடர்ந்து இருக்க அனுமதிச்சார்.
ஓஹோ.
அந்த இடத்தோட அழகையும் அமைதியும் பாபா ரொம்ப ரசிச்சார். வருங்காலத்துல அவதார் சபோட் உலகத்தோட முக்கியமான புனித யாத்திரை தலங்கள்ல ஒன்னா மாறும் அப்படின்னு அவர் பல தடவை சொன்னதா ஆசிரியர் பதிவு செஞ்சிருக்காரு. அது இன்னைக்கு வரைக்கும் பாபா அன்பர்களுக்கு ஒரு முக்கியமான இடமா இருக்கு.
சரி, பாபா இந்தியால இருந்தப்போ இவரோட தொடர்பு எப்படி தொடர்ந்துச்சு? வெறும் சந்திப்புகள் மட்டும்தானா?
இல்ல இல்ல கடிதங்கள் மூலமா தான் முக்கியமா தொடர்ந்தது. பாபாவோட செயலாளர் மணி அல்லது உதவியாளர் ஆதிக்கே இரானி மூலமா செய்திகளும் வழிகாட்டுதல்களும் தொடர்ந்து வந்துட்டே இருந்துச்சு. இது வந்து பாபாவோட கவனம் ஒவ்வொரு தனிப்பட்ட சீடர் மேலையும் எப்படி இருந்துச்சுங்கிறத காட்டுது.
அந்த கடிதங்கள்ல என்ன மாதிரி வழிகாட்டுதல்கள் இருந்துச்சு? ஏதாவது உதாரணம் சொல்ல முடியுமா?
பலவிதமான விஷயங்கள், ஆசிரியரோட சேவைகள், பாபாவோட போட்டோ, புக்ஸ் விநியோகம் பண்றது மாதிரி அதை பத்தின குறிப்புகள் இருக்கு. ஒரு தடவை பாபாவுக்கே நேரடியா கடிதம் எழுத அனுமதியும் கிடைச்சது. சில குறிப்பிட்ட ஆன்மீக பயிற்சிகளும் கொடுக்கப்பட்டது. உதாரணத்துக்கு ஒரு குறிப்பிட்ட மந்திரத்தை நாற்பது நாளைக்கு டெய்லி ஆயிரத்தி ஐநூறு தடவை சொல்லணும்னு ஒரு கட்டளை வந்துச்சு.
தனிப்பட்ட விஷயங்கள் பத்தியும் ஏதாவது குறிப்புகள் இருந்ததா?
ஆமாம், ஒரு தடவை பில் உண்மையிலே ஒரு ரத்தினம், ஆனா இதை அவன் தலைக்கு ஏறிடக்கூடாது அப்படின்னு பாபா சொன்னதா மணி எழுதியிருந்தாங்க. இது பாபாவோட அன்பையும் அதே சமயம் ஒரு சின்ன எச்சரிக்கை நகைச்சுவையையும் காட்டுது. அப்புறம் நிதி பாதுகாப்புக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும்னு பாபா அறிவுறுத்தியிருக்கார். பாருங்க, வேலையை விட பாபாவோட பணிக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும்னு ஒரு பக்கம் சொன்னாலும் குடும்ப பொறுப்புகளையும் சரியா செய்யணுங்கிறதையும் அவர் தொடர்ந்து வலியுறுத்தினாரு. அந்த பேலன்ஸ் ரொம்ப முக்கியம்.
ஆஸ்திரேலியால இவரோட பங்கு என்னவா இருக்கணும்னு பாபா குறிப்பிட்டாரா?
ஆம், ஆஸ்திரேலியால பிரான்சிஸ் தான் தலைவர், நீ அவனோட வலது கை அப்படின்னு பாபா மறுபடியும் உறுதிப்படுத்தினதா ஒரு கடிதம் சொல்லுது. இது வந்து குரூப்ல அவரவர் பங்கை உணர்ந்து செயல் பண்ணுங்கிறத காட்டுது.
இவ்ளோ நெருக்கமான வழிகாட்டுதலுக்கு அப்புறம் பாபாவோட இறுதி நாட்களை பத்தி ஆசிரியர் எப்படி விவரிக்கிறாரு? அது ரொம்ப ம் கஷ்டமான பகுதியா இருக்கும் இல்லையா?
ஆமா, அது ரொம்ப உணர்ச்சிகரமான பகுதி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பது ஏப்ரல் ஜூன் மாசங்கள்ல உலகத்துல இருக்கிற தன் அன்பர்களுக்கு எல்லாருக்கும் தான் படுத்த நிலையிலே தரிசனம் கொடுக்கறதா பாபா அறிவிச்சார். அவரோட உடல்நிலை அப்ப ரொம்ப மோசமா இருந்தது. ஆனாலும் இது என்னோட சிலுவை அறைதல் அப்படின்னும் தன்னோட உடல்நிலை மோசத்துக்கு காரணம் மெடிக்கல் ரீசன்ஸ் இல்ல, தன்னோட பிரபஞ்ச பணியோட தீவிரம்னு அவர் சொன்னார்.
அவர் உடலை நீத்த தருணம்.
ஜனவரி முப்பத்தி ஒன்னு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பது மதியம் பன்னெண்டு பதினஞ்சு மணிக்கு அவர் உடலை நீத்தார்.
நாம் படுத்த நிலையில தரிசனம் தருவேன் அப்படின்னு அவர் சொன்னதை நிறைவேத்துற மாதிரி அவரோட உடல் மெஹராபாத்ல இருக்கிற சமாதியில ஏழு நாட்கள் மக்கள் தரிசனத்துக்காக வைக்கப்பட்டது.
அந்த நாட்களை பத்தி ஆசிரியர் எப்படி பதிவு செய்றாரு? அவரால போக முடிஞ்சுதா?
இல்ல, அவர் போகல. ஆனா பிரான்சிஸ் எழுதின ஒரு கடிதம் மூலமா அந்த நிகழ்வுகளை ஆசிரியர் விவரிக்கிறார். பாபா உடல்ல நீத்த விதம், அவரோட விருப்பப்படியே சமாதி ஏழு நாள் திறந்து வச்சிருந்தது, உலகம் முழுவதிலிருந்து ஆயிரக்கணக்கான அன்பர்கள் தரிசனத்துக்காக குவிஞ்சதுன்னு. அந்த நாட்கள்ல நிலவன சூழலை அந்த கடிதம் விவரிக்குது. அது ஒரு சகாப்தத்தோட முடிவாவும் அதே சமயம் அவரோட பணி தொடர்றதோட ஆரம்பமாவும் இருந்துச்சு.
இந்த புத்தகத்துல பாபாவோட ரொம்ப நெருக்கமான சீடர் எரிச் சொன்ன கதைகளும் போதனைகளும் கூட இருக்குன்னு சொன்னீங்க இல்லையா? அது எப்படி இந்த ஆசிரியரோட அனுபவங்களுக்கு வலு சேர்க்குது?
ரொம்ப அருமையா பலு சேர்க்குது. ஏன்னா எரிச்சு வந்து பாபாவோட ரொம்ப காலம் கூடவே இருந்தவர். அவர் ஷேர் பண்ணிக்கிட்ட கதைகள் பாபாவோட போதனைகளை இன்னும் எளிமையா ஆழமா புரிஞ்சிக்க உதவுது.
உதாரணமா சில கதைகளை சொல்ல முடியுமா?
ம் நபிகள் நாயகம் ஒரு குழந்தைக்கு பேரிச்சம்பழம் சாப்பிடக்கூடாதுன்னு அறிவுரை சொல்றதுக்கு முன்னாடி முதல்ல தான் அதை சாப்பிடுறத நிறுத்தின கதை.
நாம மத்தவங்களுக்கு சொல்றத முதல்ல நாம கடைபிடிக்கணுங்கிற எளிய ஆனா ரொம்ப சக்தி வாய்ந்த உண்மையை இத காட்டுது. தாஜ்மஹால் கதை கூட இருக்காமே.
ஆமா, அது ஒரு அழகான கதை. தாஜ்மஹாலுக்கு டிசைன் கொடுத்த ஷிராசிக்கும் கைவினைஞர் ரேஹானாவுக்கும் நடுவுல இருந்த காதல், அந்த காதல் உடைஞ்சதால ஏற்பட்ட வலி, அதிலிருந்து உருவான அந்த அழியாத நினைவு சின்னம். உண்மையான அன்பு எப்படி ஒரு படைப்பை ரொம்ப சக்தி வாய்ந்ததா மாத்துங்கிறதையும் உடைந்த இதயத்திலிருந்து கூட பேரழகு பிறக்குங்கிறதையும் இது காட்டுது.
பாபாவோட புதிய வாழ்க்கை பத்தி எரிச் விளக்குனது ரொம்ப முக்கியமானதுன்னு தோணுது.
மிக மிக முக்கியமானது. புதிய வாழ்க்கைங்கிறது பாபா தன்னை அவதாரங்கிற நிலையில் இறங்கி எந்தவிதமான ஆன்மீக அடையாளமும் இல்லாம முழுமையான உதவியற்ற, நிச்சயமற்ற, நம்பிக்கையற்ற ஒரு நிலையில வாழ்ந்த காலம். அந்த பயணத்துல அவரை ஃபாலோ பண்ணின அனுபவத்தை எரிச் விவரிக்கிறாரு. இது குரு சீடர் உறவோட ஒரு வித்தியாசமான பரிமாணத்தை காட்டுது. குருவையே ஒரு தோழனா ஏத்துக்கிட்டு அவரோட துன்பத்துல பங்கெடுக்கிறது. இது முழுமையான பற்றற்ற நிலையின் உச்சம்னே சொல்லலாம்.
எருச் புகைப்பிடிக்க ஆரம்பிச்சதும் அப்புறம் நிறுத்துனதும் கூட ஒரு சுவாரஸ்யமான கதைன்னு சொன்னீங்களே.
ஆமா, அது வந்து பாபா எப்படி ரொம்ப நுட்பமா மறைமுகமா வழிகாட்டுகிறார் அப்படிங்கிறதுக்கும், பல வருஷத்துக்கு முன்னாடி நடந்த ஒரு சின்ன விஷயம் எப்படி பிற்காலத்துல ஒரு பெரிய மாற்றத்துக்கு வழிவகுக்குங்கிறதுக்கும் ஒரு நல்ல உதாரணம். பாபா நேரடியா சொல்லாமலேயே எப்படி ஒருத்தரை மாத்துறாருங்கிறது இது காட்டுது. அதே மாதிரி செம்மறியாடுகளும் மேய்ப்பனும் கதை கூட பாபா எப்பவும் தன் அன்பர்களோடு இருக்காருங்கிற நம்பிக்கையை தருது.
இத்தனை அனுபவங்களுக்கு அப்புறம் இந்த பயணத்திலிருந்து ஆசிரியர் கத்துக்கிட்ட முக்கியமான பாடங்கள் என்ன? கடைசியா அவர் எதை உணர்ந்ததா சொல்றாரு?
புத்தகத்தோட இறுதியில அவர் தான் புரிதலை அழகா தொகுத்து சொல்றாரு. பாபாவோட உறவுங்கிறது ஒவ்வொரு தனி மனுஷனுக்கும் தனித்துவமானது, ஒருத்தருக்கு ஒருவரானதுன்னு சொல்றாரு. அவரே ஒவ்வொரு உயிருக்குள்ளேயும் இருக்கிற நிதர்சனம் யதார்த்தமுன்னு உணர்ந்ததா சொல்றாரு.
ம்.
இங்க ஒரு முக்கியமான விஷயத்த சொல்றாரு பாருங்க. கடவுள் தான் ஒரே யதார்த்தங்கிறத பாபா சொன்னதால தான் ஏத்துக்கிட்டாலும் தனக்கு உண்மையான வாழ்ற யதார்த்தமா தெரிகிறது அன்பு மற்றும் உண்மையோட வடிவமான மெஹர் பாபாவோட அழகான முகமும் உருவமும் தான். இது வெறும் தத்துவார்த்தமான புரிதல் இல்ல, அனுபவபூர்வமான உணர்வு. அவரோட கால்ல தஞ்சம் புகுந்து அவரோட சேவையில ஒரு நல்ல மனுஷனா மாற முயற்சி பண்றதே தனக்கு போதுன்னு அவர் சொல்றது அவரோட ஆழ்ந்த அன்பையும் பணிவையும் காட்டுது.
அப்போ இந்த நீண்ட பயணத்தோட இறுதிச் சுருக்கம் என்னவா இருக்கு? அவரோட ஃபைனல் தாட்.
கவலைப்படாத, மகிழ்ச்சியாயிரு, நான் உனக்கு உதவுவேன். பாபாவோட இந்த வார்த்தைகள் தன் வாழ்க்கையில உண்மையா இருந்துச்சுன்னு சொல்றாரு. பாபா தனக்கு ஒரு சந்தோஷமான வாழ்க்கையும் அவரை நேசிக்கிற அழமையான குடும்பத்தையும் கொடுத்திருக்காருன்னு நன்றியோட சொல்லி முடிக்கிறாரு. இது வந்து ஆன்மீக அர்ப்பணிப்பு உலக வாழ்க்கையை நிராகரிக்க வேண்டியதில்லை, மாறாக அதை நிறைவாக்கக்கூடியதுங்கிறத காட்டுது.
சரிதான்.
மேலும் அன்பும் கீழ்ப்படிதலும் எப்படி ஒன்னோட ஒன்னு பிரிக்க முடியாதபடி பிணைஞ்சிருக்குங்கிறத அவர் அனுபவபூர்வமா உணர்ந்ததை வலியுறுத்துறாரு. பாபாவோட அன்பை உணர்றதும் அவர் போட்ட கட்டளைகளை அது கஷ்டமா இருந்தாலும் முடிஞ்ச வரைக்கும் நிறைவேற்ற முயற்சி பண்றதும் ஒருத்தரோட ஆன்மீக பயணத்துக்கு தேவையான வலிமையையும் வழிகாட்டுதலையும் தருதுன்னு சொல்றாரு. கீழ்ப்படிதலுங்கிறது அன்போட வெளிப்பாடாவே மாறுது.
ஆஹா, the turning of the key அப்படிங்கிற இந்த புத்தகம் வழியா ஒரு சாதாரண மனுஷன் ஒரு ஆன்மீக குரு மேல வச்ச முழுமையான அன்பு, நம்பிக்கை, கீழ்ப்படிதல் மூலமா எப்படி தன்னையே உருமாத்திக்கிறான், எப்படி ஒரு நிறைவான வாழ்க்கைய கண்டடைறான் அப்படிங்கறத நம்ம பார்த்தோம்.
ஆமா, ஆசிரியரோட அந்த நேர்மையான பதிவுகள் ஆன்மீக பாதையில இருக்கிற சவால்கள், சந்தேகங்கள், அதே சமயம் குருவோட வழிகாட்டுதல் எப்படி அந்த தடைகளை தாண்டி போக உதவுதுங்கிறதையும் நமக்கு தெளிவா காட்டுது. நம்பிக்கை, அன்பு, சேவை, அப்புறம் நம்ம தனிப்பட்ட பொறுப்புகளை நிறைவேத்துறதோட முக்கியத்துவத்தையும் இந்த புத்தகம் அழகா உணர்த்துது.
கடைசியா ஆசிரியர் தனக்கு உண்மையா இருந்ததா சொல்ற அந்த வாக்குறுதி, கவலைப்படாத, மகிழ்ச்சியாயிரு, நான் உனக்கு உதவுவேன், இது எல்லாருக்கும் பொருந்துமா அப்படிங்கிற ஒரு கேள்வி எழுப்புது.
நிச்சயமா ஒரு குரு மேலேயோ இல்ல ஒரு உயர் சக்தி மேலேயோ முழுமையான நம்பிக்கை வைக்கும்போது நம்மளோட பலவீனங்களையும் தாண்டி எப்படி ஒரு நிறைவான வாழ்க்கைய வாழ முடியுங்கிறத பத்தி நீங்க சிந்திக்க இந்த புத்தகம் ஒரு தூண்டுகோலா இருக்கலாம். கண்ணுக்கு தெரியாத ஒரு வழிகாட்டும் கை ஒருத்தரோட வாழ்க்கை பயணத்துல எந்த அளவுக்கு தாக்கத்தை ஏற்படுத்த முடியும்? இத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?